சீரியல் நடிகை வெளியிட்ட உருக்கமான வீடியோ. நடிகர் நேத்ரனுக்கு என்னதான் ஆச்சு? சின்னத்திரை நடிகர் ஒருவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை செய்துள்ளதாகவும் அவர் விரைவில் குணமாகி வர அனைவரும் வேண்டிக் கொள்ளுமாறு அவரது மகள் கோரிக்கை வைத்து வெளியிட்டுள்ள வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. பல சின்னத்திரை தொடர்களில் நடித்து வந்தவர் நடிகர் யுவராஜ் நேத்ரன். கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக சின்னத்திரையில் பல சீரியல்களில் நடித்து வந்த இவர் தீபா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியின் மூத்த மகள் அபிநயாவும் சீரியல்களில் நடித்து வருகிறார். இவர் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருந்து வருகிறார். அவ்வப்போது புகைப்படங்கள் மற்றும் வீடியோ பதிவுகளை வெளியிட்டு வரும் அபிநயா தற்போது தனது தந்தை நேத்ரன் குறித்து வீடியோ பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதில் தன்னுடைய தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்றவுடன் மருத்துவமனையில் அனுமதித்த போது புற்றுநோய் பாதித்திருப்பதாக கூறிவிட்டனர் என்று அபிநயா தெரிவித்துள்ளார். புற்றுநோய்க்காக அறுவை சிகிச்சை செய்தபோது கல்லீரலில் பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாக கூறி மறுபடியும் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தனது தந்தை சிகிச்சை பெற்று வருவதாக கூறியுள்ளார். நீங்கள் அனைவரும் பிரார்த்தனை செய்தால் தன்னுடைய தந்தை குணமாகி விடுவார் என்று நம்புவதாகவும், எனவே தன்னுடைய தந்தைக்காக அனைவரும் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
ஹாய் எல்லாருக்கும். எனக்கு இது எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது எதுவுமே தெரியல. Because அப்பா is not well. அப்பா வந்துட்டு பாஸ்ட் வீக்ஸாகவே ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்காரு. ஸோ வந்து சீக்கிரமாக சரியாகி வரணும் அப்படின்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்களும் எல்லாருமே ப்ரே பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். I hope he'll get back stronger and come back கொடுப்பாரு அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்களும் அவருக்காக ப்ரே பண்ணுங்கள். Thank you.